செயலாளர் நம்மிடம் உரையாற்ற வருகிறார். வணக்கம் சார்.
என்ன மீடியா?
நம்மளது சென்னை மீடியா நியூஸ் சார்.
ஆ, சென்னை நியூஸா?
ஆ.
எனதுரையை துவங்குகின்றேன். சென்னை நகர சிறு வியாபாரிகள் சங்கம் சார்பாக வியாபாரிகள் சங்கம் சார்பாக சென்னை நகர சிறு வியாபாரிகள் சங்கம் சார்பாக சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட சிறுகடை வணிக வளாகத்தை திறக்கின்ற விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பான முறையிலே இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கத்துடைய பொதுச் செயலாளரும் அருமை அண்ணன் அபுதாகிர் அவர்களை, வந்தவர்களை எல்லாம் இன்முகத்தோடு வரவேற்புரையாற்றி இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சங்கத்துடைய தலைவர் அன்வர் சாதிக் அவர்களை, முன்னிலை மட்டும் வகிக்காமல் உங்களோடு நான் என்றென்றும் எப்பொழுதும் இருப்பேன் என்று பழையதை மறவாமல் நான் எந்த உச்சத்தை தொட்டாலும் அந்த உச்சத்துக்குடைய அடித்தளம் இந்த சைனா பஜார் தான் என்பதை நிரூபிக்கும் விதமாக வருகை தந்து இந்த சங்கத்துக்குட்பட்ட கடையில் எனக்கும் ஒரு கடை இருக்கிறது, அது எனக்கு நான் பெற்ற பாக்கியம் என்கின்ற அளவில் தன்னடக்கத்துடன் அமர்ந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் வேணுகோபால் அவர்களே, சகோதரர் சித்திக் அவர்களே, பாஷா அவர்களே, அப்பாஸ் அவர்களே, சுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள மத்திய சென்னை மாவட்டத்துடைய சிபிஐஎம் உடைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் ஜி செல்வா அவர்களே, ஜார்ஜ் டவுன் வியாபாரிகள் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் முக்தார் முகமது முக்தார் அவர்களே, சென்னை நகர சிறு வியாபாரிகள் சங்க கூட்டமைப்பு எம் பி கிருஷ்ணன் அவர்களே, நிகழ்வின் நிறைவாக வருகை தந்தவர்களை நன்றியுரையாற்றுவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய அமீர் சேட் அவர்களே, என்னுடன் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள பர்மா பஜார் சங்கத்துடைய தலைவர் அருமை ஹாஜி அப்துல் ரஹ்மான் அவர்களே, துணைத் தலைவர் எஸ் கே யூசுப் அவர்களே, பாதுகாப்பு குழு குழு உறுப்பினர்கள் ஜாஃபர் அவர்களே, நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்பொழுதும் நின்று நிலவட்டுமாக என்கின்ற.